மதங்கள் படைத்துள்ள சொர்க்கமும் நரகமும். மதர், இறந்த பிறகு மனிதர்கள் பிராணமய உலகிற்கு போகிறார்கள் அல்லவா? நன்மைகளையே செய்து கொண்டிருந்தவர்கள் சொர்க்கத்திற்கு போவார்களா? சொர்க்கமா? அது எங்கே இருக்கிறது? யார் உனக்கு இதையெல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள்? பொதுவாக பக்தர்கள் நன்மை செய்வதை ஊக்குவிப்பதற்காக மத குருமார்கள் அவர்களிடம் அப்படி சொல்லி வைத்திருக்கிறார்கள். வாழ்க்கையில் நல்லவர்களை விட தீயவர்களே சுகமாக இருக்கிறார்கள் என்பது கசப்பான ஓர் உண்மைதானே. வாழ்க்கையில் எளிதாக வெற்றி பெறுபவர்கள் அவர்களே. எனவே சாதாரண மனிதர்கள் நாம் நல்லவர்களாக இருந்து என்ன பயன்? தீயவர்கள் அல்லவா சுகமாக வாழ்கிறார்கள்? நன்மை செய்கிறவர்கள் பல வகை துன்பங்களுக்கு ஆளாகிறார்களே என்று எண்ணுகிறார்கள். அவர்களுக்கு நன்மையின் மகிமை பற்றி அறிவுறுத்துவது எளிதாக இருப்பதில்லை. ஆகவே நல்லது செய்யுங்கள், பணிவாக இருங்கள், தன்னலமின்றி இருங்கள், தர்ம சாஸ்திரங்களில் நம்பிக்கை வையுங்கள். அப்படி செய்தால் நீங்கள் இறந்த பிறகு கடவுள் உங்களை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பார். அப்படியின்றி நீங்கள் சில சமயம் நன்மையும் சில சமயம் தீமையும் செய்து கொண்டு பிறர் பற்றிய கவலை எதுவுமின்றி உங்களை பற்றியே நினைத்து கொண்டிருப்பீர்களே ஆனால் நீங்கள் ஒரு வகையான சீர்திருத்த நரகத்திற்கு அனுப்பப்படுவீர்கள். அங்கே உங்களுக்கு பல வகையான அனுபவங்கள் கிடைக்கும். ஆனால் நீங்கள் எவ்வித நன்மையும் செய்யாமல் தீமையே செய்து கொண்டு யாருடைய நலனையும் கருதாமல் தர்ம சாஸ்திரங்களையும் நம்பாமல் இருப்பீர்களானால் இறந்த பிறகு நிரந்தரமான நரக வாழ்க்கைதான் உங்களுக்கு கிடைக்கும் என்று மத போதகர்கள் அவர்களுக்கு அறிவு புகட்டுவார்கள். நல்ல கற்பனை. நிரந்தர நரகமாம். அப்படியென்றால் என்ன தெரியுமா? எப்போதும் நம்மை சித்திரவதை செய்து கொண்டே இருப்பார்கள். வெப்ப நாட்டவர்களை நெருப்பில் சுட்டும் தட்ப நாட்டவர்களை பனியில் உறையச் செய்தும் சித்திரவதை செய்வார்களாம். இதெல்லாம் மனிதர்களின் கட்டுக்கதைதான். மற்றவர்களை பணியச் செய்யவும் அவர்களை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பதற்காகவும் திரித்துவிடப்பட்ட கதையே. சொர்க்கத்தை பற்றிய கற்பனை மிக அழகானது, கலையுணர்ச்சி மிகுந்தது. நீங்கள் பின்பற்றும் மதத்திற்கு ஏற்ப உங்கள் சொர்க்கவாசமும் அமையும். ஒரு வகையான சொர்க்கத்தில் எப்போதும் அளவற்ற உவகையும் இன்பமும் நிலவும். வேறு வகை சொர்க்கங்களில் நீங்கள் எப்போதும் இறைவனின் புகழை பாடிக்கொண்டும் இசை இன்பத்தை நுகர்ந்து கொண்டும் இருப்பீர்கள்.
மற்றொரு வகையான சொர்க்கத்தில் நீங்கள் உலக வாழ்க்கையில் எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்தீர்களோ அதையெல்லாம் அந்த சொர்க்கத்தில் அடைந்து நிலையான ஆனந்தத்தில் திளைப்பீர்கள். வேறொரு வகை சொர்க்கத்தில் நல்ல தியானத்தில் ஆழ்ந்த நித்தியமான சுகத்தை பெறுவீர்கள். இப்படி பல வகை. இவை எல்லாமே சொர்க்கத்தில் உள்ள ஆசையால் மக்கள் நல்லவர்களாக இருப்பதற்கும் தர்ம நூல்களின்படி அடங்கி நடப்பதற்கும் மத தலைவர்கள் போதித்த பாடங்களே. மனிதனின் கற்பனைக்கு ஓர் ஆக்க சக்தி உண்டு. அந்த கற்பனையின் வலிமையினால் உண்மையாகவே சில உருவாக்கங்கள் ஏற்படுகின்றன. சொர்க்கம் போன்ற இடங்கள் சில தலங்களில் உண்மையாகவே உருவாகியுள்ளன. நரகமும் கூடத்தான். சூன்யத்திலிருந்து சில உருவாக்கங்களை மனிதனின் கற்பனை வடிவமைக்கிறது. இல்லாத ஒன்றை உருவாக்குகிறது. உயிருடன் இருக்கும்போது எதையெல்லாம் நம்பினோமோ அதையெல்லாம் நாம் இறந்த பிறகு அனுபவிப்போம். இந்த சொர்க்க நரகங்களில் வாசம் செய்வோம். ஆனால் உணர்வு நல்ல தெளிவுடன் இருக்குமானால் இந்த சொர்க்க நரக வாழ்க்கையில் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க முடியும். சொர்க்கவாசம் என்பது உண்டானால் அதுவும் ஒரு வாழ்க்கைதானே என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் மனித கற்பனையால் உருவாகியதாகையால் அது திண்மையற்ற மாய உலகுதான். தெல்லிய உணர்வு கொண்டவர்களுக்கு இது நன்கு புரியும். மனிதன் அசாதாரணமான படைப்பாற்றல் கொண்டவன். தனது கற்பனையின் வலிமையால் கடவுள் குழாம் ஒன்றையே அவன் படைத்து வைத்திருக்கிறான். தன்னைப் போலவே சில குறைபாடுகளுடனும் படைத்து விட்டான். தான் செய்வதையெல்லாம் பெரிய அளவில் அந்த கடவுளர்கள் செய்வதாக கற்பித்திருக்கிறான். அவன் செய்வதை அவர்கள் அதிக சக்தியோடு செய்கிறார்கள். இவ்வாறு அவன் உருவாக்கிய தெய்வங்களுக்கு ஓர் இருப்பு இருக்கத்தான் இருக்கிறது. அவர்களுக்கென தனிப்பட்டதொரு களம் இருக்கிறது. நாம் நமது சைத்திய புருஷனோடு நமது உணர்வை இணைத்து கொண்டோமானால் நாம் இறக்கும் தருணத்தில் சைத்திய புருஷனை, அதாவது நமது அந்தரங்க ஜீவனை நன்கு உணர்ந்திருப்போமானால், விழிப்புடன் இருப்போமானால் நாம் சைத்திய உலகிற்கு செல்வோம். அதாவது தூய ஆன்மீக வாழ்க்கை நடத்தியிருப்போமானால் இறந்ததும் நேரிடையாக சைத்திய உலகிற்கு செல்லுவோம். சைத்திய உலகம் என்பது பேரமைதியும் பேருவகையும் பேரறிவும் கொண்டதோர் உலகம். அதை சொர்க்கம் என்று வேண்டுமானால் நீ சொல்லிக்கொள்ளலாம், தவறில்லை. உலக வாழ்க்கை நடத்தும் பொழுது நீ எந்த அளவிற்கு சைத்திய புருஷனுடன் இணைந்திருப்பாயோ அந்த அளவிற்கு நீ இந்த சொர்க்க வாழ்க்கையை அனுபவிக்கலாம். சைத்திய புருஷன் அமரத்துவம் உடையது. அதனோடு ஒன்றினால் நீ உடலை விடுகிற போது சைத்திய புருஷனோடு சைத்திய உலகிற்கு செல்வாய். அங்கே ஓர் அழிவில்லா ஆனந்தமயமான ஓய்வு கிடைக்கும்.
எனவே இதனை ஸ்வர்க்கம் என்று கூறுவது பொருந்தும். ஆனால் நாம் உலக வாழ்க்கையில் இருக்கையில் பிராணமய எழுச்சிகள், கிளர்ச்சிகள், உந்துதல்கள் ஆகியவற்றுடனே இருப்போமானால் நாம் இறந்த பின்பும் இந்த உந்துதல்கள் எல்லாம் உயிர்த்திருக்கும். நாம் அடைய நினைத்த விருப்பங்கள் எல்லாம் ஈடேறுவதற்காக நாம் இங்கேயே இருந்து கொண்டிருப்போம். எடுத்துக்காட்டாக, தனது செல்வத்தையே எப்போதும் நினைத்து கொண்டிருக்கும் கருமி ஒருவன் இறந்து போனால் அவனது பிராணமய உடல் எங்கும் போகாமல் அந்த செல்வத்தை காவல் புரிந்து கொண்டிருக்கும். பிறர் கண்ணிற்கு அவன் தென்பட மாட்டான். ஆனால் அவன் அங்கேயேதான் இருந்து கொண்டிருப்பான். அந்த செல்வத்திற்கு ஊறு விளைவித்தால் அவன் வருந்துவான். நரகம் என்று ஒன்று இருக்கிறதா? ஆம், மனிதனின் சிந்தனா சக்தியினால் உருவாக்கப்பட்ட நரகங்கள் இருக்கத்தான் இருக்கின்றன. பிராணமய உலகில் சில குறிப்பிட்ட பகுதிகளில் இந்த நரகங்கள் இருக்கின்றன. கட்புலனாகா நுண்ணுலகங்களிலே மனிதனின் கற்பனையின் விளைவாக உருவாக்கிய பிரதேசங்களும் உள்ளன. தாங்கள் வேண்டுவதையெல்லாம் மனிதர்கள் அங்கே காணலாம். எதிர்பார்த்ததையெல்லாம் அங்கு அடைய முடியும். ஒவ்வொரு மத கோட்பாட்டிற்கும் ஏற்ப அங்கு சொர்க்க நரகங்கள் உண்டு. அவரவரை பொறுத்தவரை அவையெல்லாம் வாஸ்தவமே. தொட்டுணரத்தக்க திண்மையான அனுபவங்களே அவை. அவை அவரவர் நிலைமையை பொறுத்தது. இந்த கற்பிதமான அனுபவங்களிலிருந்து விடுபட வேண்டுமானால் நமது உணர்வு விரிந்து அகன்றதாக வளர வேண்டும். ஆழ்ந்த சத்தியத்துடன் தொடர்பு கொள்ளும் தகுதி பெற வேண்டும். இங்கே இந்த பூவுலகத்தில் ஏற்படுவது போன்ற அனுபவம்தான் மனிதனுக்கு அந்த சூக்கும உடலிலும் ஏற்படுகிறது. அதாவது தான் கண்ணால் காண்பதும் காதால் கேட்பதும் தொட்டுணருவதுமே உண்மை என்று இங்கே உள்ள மனிதன் நினைக்கிறான். தன்னால் காண இயலாத, அறிய இயலாத எதுவும் அவனுக்கு ஒரு பிரச்சனையாகவே ஆகிறது. இறக்கும் தருவாயில் ஒரு மனிதன் தனது நம்பிக்கையை பொறுத்து ஸ்வர்க்க நரக உலகங்களுக்கு செல்கிறான். அதாவது தான் இதுவரை நம்பி வந்த நிலைகளிலிருந்து அவனால் மீள முடிவதில்லை. அவனை மீட்டு சத்திய நிலைக்கு பெயர்ப்பது மிகவும் கடினமாகவே உள்ளது. ஸ்வர்க்கமும் நரகமும் உண்மையும் தான் பொய்யும் தான். அவை இருக்கவும் இருக்கின்றன, இல்லாமலும் உள்ளன. மனித எண்ணங்களுக்கு ஆற்றல் அதிகம், படைக்கும் திறன் அவற்றிற்கு உண்டு. மனோமய உலகத்திலும் பிராணமய உலகத்திலும் சூக்கும பௌதிகத்திலும் கூட சிறிது காலம் வரை நிலைத்திருக்கக்கூடிய கட்டமைப்புகளை மனித மனத்தினால் உருவாக்க முடியும். எனினும் அவை சத்தியம் அல்ல.
தோற்றங்களே. அதனை உருவாக்கியவர்களை பொறுத்தவரை, அதனை நம்புபவர்களை பொறுத்தவரை அது உண்மையாகவே இருக்கிறது. இறந்த பிறகு இந்த உலகங்களுக்கு சென்று சில காலம் அவர்கள் அங்கு வாழ்கிறார்கள். மதங்களில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்கள் அந்த மதங்கள் ஏற்படுத்தியுள்ள சொர்க்க நரகங்களை உண்மை போலவே உணர்கிறார்கள்.